மாங்காய் சீசன் வந்துட்டாலே போதும், எங்களெல்லாம் கையிலே பிடிக்க முடியாது. மாங்காய்க்கு வேணால் எங்கள் ஊர் ஃபேமஸ் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எங்கள் ஊர் மாங்காய் தான் ரொம்ப ஃபேமஸ். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊரில் செந்தூரா, பங்களூரா, மல்கோவா, பங்கனப்பள்ளி, சக்கரைக்கட்டி, அப்புறம் ஆயா இன்னொன்று சொல்லுச்சே, ஆ அல்பான்சா, இன்னும் நிறைய வகை மாங்காய் இருக்கான்.
பார்த்து வாடா. வா வா.
சேலம் மாங்காய் ரொம்ப ஃபேமஸ்ன்னு பேசிப்பாங்க. ஆனால் சேலத்துக்கே மாங்காய் சப்ளை எங்கள் தர்மபுரி தான். எல்லா ஊர்க்காரங்களும் நிறைய காசு கொடுத்து தான் இதை வாங்கி சாப்பிடுவாங்க. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. தோ இவன் தான் மாடசாமி, மாந்தோப்பு காவக்காரன். அவன்கிட்ட மட்டும் மாட்டினா அவ்வளோதான், கட்டி வச்சு வெளுப்பான். இவன் தோப்பு மாங்கானா வாயில இன்னும் எக்ஸ்ட்ராவா எச்சு வரும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? திருடி சாப்பிட்டாதான் மாங்காய் டேஸ்டாக இருக்கும். எல்லாம் ஈஸியாக கிடச்சிட்டா அதோட டேஸ்ட்டு தெரியாதுல்ல. அப்படிதான் திருடி சாப்பிட்றதும் அவ்வளோ ஈஸி கிடையாது. இங்கே மாங்காய் திருடி திங்கணும்னா ரொம்ப தைரியம் வேணும். அதுக்கும் மேலே ஒரு பிளான் வேணும்.
டேய் கிளம்புறான்டா. டேய் ஏன்டா நல்லா தெரிய மாட்டேங்கிற?
டேய், அதுக்கு தாண்டா இவனை நம்ம கூட கூட்டி வைக்கூடாதுன்னு சொன்னேன்.
சரி சரி, இப்போ சொல்கிறேன் பார், நல்லா கேட்டுக்கோ.
ம்
ஒரு வேளை காவக்காரன் வந்தானா அப்படியே தெரிச்சு ஓடிடணும்.
ம்
மாட்டினா கூட யாரும் யாரையும் காட்டி கொடுக்கக்கூடாது, சரியா?
ம்.
டேய் கிளம்புறான்டா, மெதுவாக என் பின்னாடி குனிஞ்சிட்டு வாங்கண்ணா.
இந்தா. டேய், அங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
இதோ பாருடா, அந்த கொத்து மாங்காய் சூப்பராக இருக்குடா, அதை மட்டும் பறிச்சுட்டு வந்துடுறேன்டா.
ஏன்டா ஒவ்வொரு தடவையும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? மாட்டினா கட்டி வச்சு தோலை உரிச்சிருவாங்கடா. உன்னை தொல்லை தாங்க முடியல. டேய் மாங்கா போதும்டா, போலாம் வாடா, மாட்டிக்க போறோம்டா.
டேய் நில்லுங்கடா, நில்லுங்கடா, டேய் நில்லுங்க, டேய் நில்லுங்கடா, நில்லுங்கடா, டேய் நில்லுங்க, நில்லுங்கடா, டேய் நில்லுங்க, டேய்
ஏய் காவல்காரன் வரான்டா.
டேய் நில்லுங்க, நில்லுங்கடா, நில்லுங்கடா, டேய் விட மாட்டேன்டா.
ச்சே. டேய்
நான் அப்பயே சொன்னல, இவனெல்லாம் நம்ம கூட கூட்டிடக்கூடாதுன்னு. கேட்டியா நீ?
சரி சரி, இனிமேல் அவனை நம்ம கூட சேர்த்துக்க வேணாம்.
இறங்குடா கீழே, இறங்கி வா. டெய்லி நீங்க தான் மாங்காய் திருடிட்டு இருக்கீங்களா? டேய் நீ என்ன பண்ற மாதிரி போ. இறங்குடா. இறங்க போறியா இல்லையா? இப்போ இறங்கு. இறங்க போறியா இல்லையா? இறங்கு. இறங்குடா. இறங்க போறியா இல்லையா? இப்போ இறங்கு.
பறிச்ச மாங்காவை யாரும் பார்த்துடாம வீட்டுக்கு எடுத்துட்டு போற வழி பூரா நாக்கு நம நமங்கும்.
பாட்டி வந்து உப்பு மிளகா எடுத்து கொடு.
வீட்டுக்கு போயிட்டு திருடின மொத்த மாங்காவையும் சேர்த்து போட்டு ஒன்னொன்னா உடைக்கும் போது வர்ற வாசனையே வாசனை தான். அது அருவாமனையில் அரிஞ்சு சாப்பிட்டாலாம் வராது. அங்கே அம்மியில் ஆயா மாங்காக்கு உப்பு மிளகா பனவெல்லம் சேர்த்து அரைக்கும் போதே எங்களுக்கு இங்கே காரம் மூக்கு கேறும். அதில் அப்படியே ஒட்டச்ச மாங்காவை போட்டு கடைஞ்ச கூழோட கூட்டாக சேர்ந்து பிசைஞ்சு சாப்பிட்றதுல இருக்க ருசி இருக்கே. ஆயா சொம்புல கூழ் ஊற்றி எடுத்துட்டு வர வரைக்கும் உடச்சி ஊற போட்ட மாங்காவோட சாறு காரத்தோட இறங்கி பார்க்கவே சும்மா அப்படி இருக்கும்.
வந்தா நீங்க அடிக்க கூடாது.
சரிடா, இறங்கு, கீழே இறங்கு. ஒன்றும் பண்ண மாட்டேன், வா இறங்கு.
இறங்கு இறங்கு. மத்தவங்கள இங்க இறங்கு.
என்னை விட்டுருங்க, இதுக்கப்புறம் நான் மாங்காய் திருட வர தெரியாது.
எங்கடா கூட வந்தவங்களா?
சூப்பராக இருக்குடா.
வாடா, எப்படி எஸ்கேப் ஆனா? சரி சரி, இன்னும் உள்ள மாங்காய் இருக்கு, போய் சாப்பிடு என்ன. ஏய் காவக்கார வந்துட்டா, ஓடுங்கடா.
டேய் நில்லுங்கடா, டேய் நில்லுங்க.
நில்லுங்கடா, நில்லுங்க, நில்லுங்கடா.
ஆஹா, சூப்பரா. அப்படிதான் இருக்கு. ஆட்டாதடா. ஏன் ஆட்டுற? ஒன்னுத்தையும் நடிக்கிறேன். சொல்லுறதுக்கு வர்றேன். சிரிக்காத, சிரிக்காதடா, சிரிக்காத. போயிட்டா போயிட்டா.